சுவாமியே சரணமையப்பா. பெண்கள் ஏன் சபரிமலைக்கு போகக்கூடாது தெரியுமா? இது வெறும் வழிபாடு மட்டுமல்ல, பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு ஐதீகமாகும். பத்து வயதிற்குள் இருக்கும் பெண் குழந்தைகளும் மாதவிடாய் சுழற்சி நின்ற பெண்களும் Ayyappan கோவிலுக்கு செல்லலாம். ஆனால் பத்து வயது முதல் ஐம்பது வயது வரை இருக்கும் பெண்கள் ஏன் Ayyappan கோவிலுக்கு செல்லக்கூடாது? அதற்கு காரணம் என்னன்னா, பழங்கால புராணங்களின்படி Ayyappan ஒரு நித்திய பிரம்மச்சாரி. அதாவது பிறவிக்கு பிறவியாக ஒருபோதும் திருமணமில்லாத எப்போதும் தவத்தில் இருக்கும் தெய்வம். இந்த நிலை எப்படி வந்தது தெரியுமா? Ayyappan இந்த பிறவி எடுப்பதற்கு காரணமே மகிஷி என்ற அரக்கியை அழிக்கத்தான். Ayyappan புலிப்பால் கொண்டு வர காட்டிற்கு சென்றபோது அங்கு Ayyappan முன் தோன்றிய மகிஷியை Ayyappan வதம் செய்தார். Ayyappan மகிஷியை வதம் செய்த பிறகு அவள் ஒரு அழகான பெண்ணாக மாறி ஐயப்பனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டாள். அதற்கு Ayyappan, நான் ஒரு நித்திய பிரம்மச்சாரி, எனக்கு இந்த அவதாரத்தில் திருமணம் இல்லை, ஆனால் நான் உனக்கு ஒரு வாக்கு தருகிறேன் என்று கூறிவிட்டு, சபரிமலைக்கு வரும் என் பக்தர்களில் கன்னிச்சாமிகளின் அளவு எப்போது குறைகிறதோ அன்று நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார். இந்த வாக்கு காரணமாக மகிஷி மாளிகைபுரதேவி என்ற வடிவில் சபரிமலையில் தனிப்பட்ட ஆலயத்தில் இன்று வரை காத்து கொண்டிருக்கிறாள். அப்படி பிரம்மச்சாரியாக தவத்தில் இருக்கும் ஐயப்பனை காண பத்து வயது முதல் ஐம்பது வரை இருக்கும் பெண்கள் ஐயப்பனை தரிசனம் செய்தால் ஐயப்பனுடைய பிரம்மச்சரிய விரதம் கலையும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் பத்து வயதுக்கு கீழே இருக்கும் பெண் குழந்தைகள் வயதிற்கு வராத குழந்தைகள் என்பதால் அவர்களை அனுமதிக்கிறார்கள். அதேபோல் ஐம்பது வயதிற்கு மேல் இருக்கும் பெண்கள் மாதவிடாய் சுழற்சி முடிந்ததால அவர்களை தாயுடைய நிலைக்கு வருவதாக கருதுகிறார்கள். இதனால் பத்து வயதிற்கு கீழிருக்கும் பெண் குழந்தைகளாலும் ஐம்பது வயதிற்கு மேலிருக்கும் பெண்களாலும் ஐயப்பனின் பிரம்மச்சரிய தவத்திற்கு எந்த ஒரு இடையூறும் வராது என்று கருதப்படுகிறது. எனவேதான் பத்து வயதிற்கு கீழிருக்கும் பெண்களும் ஐம்பது வயதிற்கு மேலிருக்கும் பெண்களும் சபரிமலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். பெண்களை ஒதுக்குவது இதன் நோக்கமல்ல, மாறாக தெய்வத்தின் பிரம்மச்சரிய விரத நிலையை மதித்து பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படும் ஒரு ஐதீகமாகும். ஆனால் தற்போதைய நிலை மாறி இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனைத்து வயது பெண்களும் சபரிமலைக்கு செல்லலாம் என்ற ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை அளித்துள்ளது. சமய வழிபாட்டில் பாலின பாகுபாடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனாலும் சில தரப்பினர்கள் ஐயப்பனின் பிரம்மச்சரிய விரதம் முக்கியம் என்பதால் இந்த தீர்ப்பினை ஏற்க மறுக்கின்றனர். எனவே இந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஐயப்பனின் பிரம்மச்சரிய விரதத்திற்காகவும் Ayyappa பக்தர்களின் உணர்வுகளை மதிப்பதற்காகவும் பெரும்பாலான பெண்கள் அந்த கோவிலின் வழிமுறையை பின்பற்றி வருகின்றனர். சுவாமியே சரணம் Ayyappa. ஐயப்பனை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யவும். நீங்கள் Ayyappa பக்தர் என்றால் சுவாமியே சரணம் Ayyappa என்று கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.